சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், pakistan மற்றும் இந்தியாவிற்கிடையே நிலவி வருகின்ற kashmir பிரச்சனையில் pakistan உக்கு ஆதரவாக ஹமாஸ் அமைப்பு களமிறங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பிற்குள் முரண்பாடுகள் வெடித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மறுபுறம் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் காசா மக்கள் தொடர்பான ட்ரம்பினுடைய திட்டத்தை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இறுதியாக Israel ஆனது காசா மக்களை வெளியேற்றுவதற்கான திட்டங்களை வகுக்க தொடங்கியிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசாவின் ஹமாஸ் அமைப்புடன் கூட்டணி அமைத்திருப்பதாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு pakistan வெளியுறவு அலுவலகமும் சந்தேகம் தெரிவித்திருக்கிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியன்று pakistan ஆக்கிரமிப்பு kashmir இல் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஹலீத் ஹடுமி கலந்து கொண்டதை மேற்கோள் காட்டி சில இந்திய ஊடகங்கள் இந்த கூற்றுக்களை வெளியிட்டிருக்கின்றன. அந்த வகையில் kashmir விவகாரத்தில் இந்தியாவிற்கு எதிராக pakistan பயங்கரவாதிகளுடன் காசாவில் செயல்பட்டு வருகின்ற ஹமாஸ் அமைப்பு கைகோர்த்திருக்கிறது. pakistan ஆக்கிரமிப்பு kashmir இல் பயங்கரவாத அமைப்பினர் நடத்திய மாநாட்டில் kashmir ஐ கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டாக்குவோம் என்று சூளுரைத்த திடுக்கிட வைக்கின்ற தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. kashmir விவகாரத்தில் இந்தியாவுக்கும் pakistan உக்கும் பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமே pakistan தான். இந்தியாவிற்கு சொந்தமான kashmir ஐ pakistan உரிமை கொண்டாடி வருகிறது. அது மட்டுமின்றி kashmir ஐ கைப்பற்றுவதாக கூறி பயங்கரவாத செயல்களையும் pakistan கட்டவிழ்த்து வருகிறது. அதற்கு உரிய முறையில் pakistan உக்கு india பதிலடி கொடுத்தும் வருகிறது. ஆனாலும் pakistan மட்டும் திருந்துவதே இல்லை. தொடர்ந்து kashmir உக்கு சொந்தம் கொண்டாடி வருகிறது. அத்தோடு kashmir ஐ மீட்போம் என்று pakistan தொடர்ந்து கூறி வருகிறது. இப்படியான சூழலில் தான் தற்போது pakistan இல் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 5ஆம் தேதி pakistan இல் kashmir ஒற்றுமை தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் pakistan ஒற்றுமை தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நாளையொட்டி pakistan இல் இருக்கின்ற ஆக்கிரமிப்பு kashmir இல் அமைந்திருக்கின்ற ராவலக்கோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் ஒரு மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளினுடைய தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர் மசூத் அசாரின் தம்பி தால்ஹா சயீப், ஜெய்ஸ் அமைப்பின் தலைவர் அஹார் ஹான் ஹாஷ்மீரி, லக்ஷரி தொய்வா அமைப்பினுடைய தலைவர் மசூத் இலியாஸ் உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்பினர் பங்கேற்றிருக்கிறார்கள். அத்தோடு ஹமாஸ் அமைப்பின் தலைவரும் இதில் பங்கேற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. Palestine த்தின் காசாவிலிருந்து Hamas அமைப்பினர் செயல்பட்டு வருகிறார்கள். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி Israel உக்குள் நுழைந்து Hamas அமைப்பினர் 1000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று பெண்கள் மற்றும் ஆண்களை சிறைப்பிடித்து சென்றார்கள். இதையடுத்து காசாவில் Israel ஆனது போர் தொடங்கியது. இந்த போரானது தற்போது காசாவில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் kashmir உக்கு சொந்தம் கொண்டாடுகின்ற இந்த மாநாட்டில் Hamas தலைவர் பங்கேற்றிருக்கிறார். Hamas அமைப்பினுடைய ஈரான் பிரதிநிதியான ஹாலித் அல் ஹடூமியும் பங்கேற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவிற்கு எதிரான இந்த மாநாட்டிற்கு kashmir ஒற்றுமை மற்றும் Hamas ஆபரேஷன் அல் அக்ஸா ரத்தம் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த அல் அக்ஸா ரத்தம் என்ற வார்த்தை 2023 அக்டோபர் 7ஆம் தேதி Israel உக்குள் நுழைந்து Hamas அமைப்பினர் நடத்திய தாக்குதல் தொடர்பான ஆபரேஷனினுடைய பெயர் என்பதாகும். இதன் மூலம் kashmir விவகாரத்தில் Hamas அமைப்பினர் இந்தியாவிற்கு எதிராகவும் pakistan உக்கு ஆதரவாகவும் களமிறங்கி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அத்தோடு kashmir விவகாரம் தொடர்பான மாநாட்டில் இந்தியாவிற்கு எதிராக ஒரு Hamas அமைப்பு நிர்வாகி பங்கேற்பது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. இந்த மாநாட்டில் இந்தியாவிற்கு எதிராகவும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு எதிராகவும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக kashmir தொடர்பாக அவர்கள் kashmir என்பது pakistan உக்கு சொந்தமானது, அதனை இந்தியாவிடமிருந்து கைப்பற்றுவோம், kashmir ஐ கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள். இத்தகைய பேச்சுக்கள் என்பது இந்தியாவிற்கான ஒரு எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த மாநாட்டில் பங்கேற்றிருக்கிற லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஸ் இ முகமது பயங்கரவாத அமைப்பினர் இந்தியாவில் பல்வேறு தாக்குதல்களை நடத்திய குற்ற பின்னணியை கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தாக்குதல், 2008ஆம் ஆண்டு மும்பை தாக்குதல், 2016 பதான்கோட் தாக்குதல், 2019 புல்வாமா தாக்குதல் உள்ளிட்டவற்றில் இந்த பயங்கரவாத அமைப்பினருக்கு தொடர்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த அறிக்கைகள் குறித்து கேட்டபோது pakistan வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் ஷப்கத் அலிகான் நிச்சயமற்ற தன்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது குறித்த உண்மைகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என்றும் அது குறித்து தனக்கு தெரியாது என்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் சரிபார்த்து இது குறித்த மேலதிக விவரங்கள் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். மேலும் விவரங்கள் எப்பொழுது வழங்கப்படும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. ஊடக அறிக்கைகள் இருந்த போதிலும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான தொடர்பு பற்றிய கூற்றை ஆதரிக்கின்ற உறுதியான ஆதாரங்களை pakistan இன்னும் வழங்கவில்லை. இதனால் இந்த விவகாரம் இப்போதைக்கு தீர்க்கப்படாமல் ஒரு பரபரப்பான நிலையிலேயே காணப்படுகிறது. Hamas அமைப்பிற்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. Palestine த்தில் Hamas அமைப்பினர் ஓரினச் சேர்க்கையாளர்களை தூக்கிட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. Hamas மற்றும் Israel இடையே போர் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து நாடுகள் தலையிட்டு ஒரு போர் நிறுத்தம் தற்போது அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் Hamas ஆனது தன்னுடைய சொந்த அமைப்பினரையே சித்திரவதை செய்து கொன்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு காரணமாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னால், ஆண் இஸ்ரேலிய பணைய கைதிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததுவே காரணமாக கூறப்படுகிறது. காசாவில் ஓரினச் சேர்க்கை என்பது சட்டவிரோதமானது. இதற்கு பல ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும். ஹமாஸினுடைய முன்னாள் தளபதியான மக்மூத் இஸ்டிவி கூட ஓரினச் சேர்க்கை உறவு வைத்திருந்ததாக கூறி 2018ஆம் ஆண்டு அவர் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் ஹமாஸினுடைய உள் முரண்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. ஒருபுறம் Israel ஐ எதிர்த்து வெற்றிகரமாக போராடி வருகின்ற ஹமாஸ் அமைப்பு, மறுபுறம் தன்னுடைய சொந்த அமைப்பினரினுடைய மனித உரிமைகள் மீறுகிறது என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் ஹாசிம் காசா மக்கள் தொடர்பான ட்ரம்பினுடைய திட்டத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறியிருக்கிறார். காசா அதன் மக்களுக்கானது. காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் ஒருபோதும் தங்கள் நிலத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்றும் ஒரு ஆக்கிரமிப்பாளரை மற்றொரு ஆக்கிரமிப்பாளரால் மாற்றப்படுவதை அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். காசா பகுதியை நிர்வகிக்க எங்களுக்கு எந்த நாடும் தேவையில்லை. மேலும் ஒரு ஆக்கிரமிப்பாளருக்கு பதிலாக இன்னும் ஒரு நாட்டை ஆக்கிரமிப்பாளராக கொண்டு வருவதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் ட்ரம்பினுடைய திட்டத்தை நிராகரிக்க வலுவான நடவடிக்கை எடுக்க அரபு மக்களுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதேவேளை ஜோர்டான் நதியிலிருந்து மத்திய தரைக்கடல் வரையிலான Palestine முழுவதும் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியும் கூறியிருக்கிறார். இதே நேரம் சவுதி அரேபியா இந்த திட்டத்தை முற்றிலுமாக நிராகரித்திருப்பதோடு அடுத்த வாரம் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்க இருக்கின்ற ஜோர்டான் மன்னர் அப்துல்லா கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். காசாவை இன்னொரு நாட்டுடன் இணைக்கின்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் Palestine மக்களை காசாவிலிருந்து வெளியேற்றுகின்ற முயற்சிகள் பலனளிக்காது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுகின்ற எந்த ஒரு திட்டத்திற்கும் எகிப்து ஆதரவளிக்காது எனவும் அறிவித்திருக்கிறது. இறுதியாக Israel ட்ரம்ப் முன்மொழிந்த திட்டத்திற்கு முழுமையாக தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. ட்ரம்பினுடைய சர்ச்சைக்குரிய திட்டம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து Israel ஏற்கனவே அதற்கான தயாரிப்புகளை தொடங்கி இருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. காசாவிலிருந்து காசா மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதை உறுதி செய்வதற்கான பணிகளை துவங்குவதற்கு Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் தன்னுடைய ராணுவத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் காசாவிலிருந்து Palestine குடியிருப்பாளர்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கான திட்டத்தை தயாரிக்கவும் எந்த நேரத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முழுமையாக தயாராக இருக்க வேண்டும் என்றும் தன்னுடைய ராணுவத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய சேனல் 12 படி பாதுகாப்பு அமைச்சர் ஹார்ட்ஸ் ஜனாதிபதி ட்ரம்பினுடைய துணிச்சலான திட்டத்தை வரவேற்பதாகவும் காசாவில் வசிப்பவர்கள் காசாவை விட்டு வெளியேறி மற்ற நாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அது ஒரு சிறந்த சூழ்நிலையாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையின் மூலம் காசாவில் வசிப்பவர்களுக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசா குடியிருப்பாளர்களுக்கு எந்த இடம் அல்லது எந்த நாடு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து எதிர்க்கின்ற நாடுகளில் காசா மக்களுக்கு அடைக்கலம் அளிக்கப்பட வேண்டும். குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக மீண்டும் மீண்டும் தவறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வந்த ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே மற்றும் பிற நாடுகளை Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹார்ட்ஸ் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நாடுகள் காசா மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களினுடைய பாசாங்குத்தனம் என்பது அம்பலமாக தெரிந்துவிடும். அதேவேளை கனடாவும் முன்னராக காசா மக்களை ஏற்பதற்கு முன்வந்திருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் காசாவில் வசிக்கின்ற மக்களை அங்கிருந்து வெளியேற்றி பிற நாடுகளுக்கு அனுப்பி வைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க Israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராணுவத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இவ்வாறு இந்தியாவிற்கு எதிராக pakistan உக்கு ஆதரவாக ஹமாஸ் அமைப்பு kashmir இல் களமிறங்கி இருப்பதாக கூறப்படுகின்ற ஒரு நிலையில் ஹமாஸ் அமைப்பிற்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி.
கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.